அங்கே விவசாயம் பண்ணிட்டு இருக்கும்போது நான் இதுக்கு முன்னே சம்மிங்க இதெல்லாம் நட்டுட்டு இருந்தேன். பயிர் நெல் சம்மிங்க. இப்போ புதுசாக வாழை நடலான்னு நட்டேன். நடும்போது அங்கேருந்து இருபத்தஞ்சி ரூபா கொடுத்து ஒரு தொள்ளாயிரம் கன்று தொள்ளாயிரம் கன்று வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து நட்டு அறுவடை ஆகிற ஸ்டேஜில் இப்போது காற்றடிச்சு இயற்கையாக வந்து இப்போ இது காற்றடிச்சு நல்லா பூரா சார். இது பயிர் கடன் வந்து சொசைட்டியில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாங்கினுக்கிறேன் சார். ஆனால் ஒரு வருஷம் பயிர் இது பன்னெண்டு மாதத்தில் அறுவடை ஆயிரும். இன்னும் ஒரு மாதம் தாங்க இது. அறுவடைக்கு பதினஞ்சு நாள் இருக்கும்போது காற்றடிச்சு சாஞ்சிருச்சு, மரம் சேதம் ஆயிடுச்சு சார். இது நல்லா வந்திருந்தால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்திருக்கும் சார். அது ஒன்றுமே பண்ண முடியாது சார், எதுக்குமே யூஸ் இல்லை. பூரா வெட்டி வெளியே எடுக்கணும். அது வெளியே எடுக்கிறதுக்கு பத்தாயிரம் ஆகும். என்ன பண்ணுறது? முனிசிபல் ஆர்ஐ தாசில்தார் எல்லாருமே வந்து அக்ரி மேனேஜர் வந்து எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க சார்.